Selvaperunthagai அவர்கள் மாதிரி ஒரு ஹிஸ்ட்ரி ஷீட்டரா, ஒரு குண்டாவா, இதற்கு முன்பு அவர் இருந்த கட்சியில் போய் Congress அலுவலகத்தை தாக்கிவிட்டு இன்னைக்கு அதே அலுவலகத்தில் வந்து ஒரு அந்த கட்சியினுடைய தலைவராக உட்கார்ந்திருக்கார்.
Bluepix நேயர்களுக்கு வணக்கம். நான் அஸ்வத்தாமன், இளைஞர் Congress முதன்மை பொதுச் செயலாளர்.
வணக்கம். தமிழக பாஜக மாநில தலைவர் annamalai வந்து தொடர்ச்சியா உங்க மாநில தலைவர் selvaperunthagai மீது குற்றச்சாட்டு வச்சுட்டே இருக்கிறாரு. அது குறிப்பா அவரை வந்து ஒரு குண்டாசு, ரவுடி எலிமெண்ட், ஹிஸ்டரி ஷீட்டர் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாரு. அதற்கு உங்க பதில் என்ன?
annamalai அவர்களுக்கு எங்கள் தலைவர் selvaperunthagai பற்றி பேசுறதுக்கு என்ன அருகதை இருக்கு முதல்ல நான் கேட்குறேன். அவர் ஹெச்எஸ்ன்னு சொல்றாரு. bjpயில் எத்தனை ஹெச்எஸ் இவர் தலைவராக இருக்கிறாரு? bjpயில் பொன்னா ராதாகிருஷ்ணன் தமிழ்நாட்டிலே நம்பர் ஒன் ரவுடி. அவர் வந்து bjpயில் சேர்றாருன்னு அந்த ரவுடி வந்து கமலாலயத்துக்கு போல, பொன்னார் வந்து அவர் வீட்டுக்கே போறாரு ஐம்பது லட்சம் ரூபாய் பணத்துக்காக. சரிங்களா? இப்படிப்பட்ட எச்எஸ்களுக்கும் கொள்ளையர்களுக்கும் பாலியல் குற்றவாளிகளுக்கும் தான் இவங்கெல்லாம் தலைவராக இருக்கிறாங்க. கேடி ராகவனோட வீடியோ, பாலியல் குற்றவாளி, தமிழகமே பார்த்தது அவர் என்ன செஞ்சார் அந்த மொபைல்ல. இன்னைக்கு திருச்சி சூர்யா bjp விட்டு வெளியே வந்திருக்காரு. bjpயை பத்தி அத்தனை பாலியல் குற்ற செயல்களையும் பட்டியலிட்டு சொல்றாரு. ஒரு வீடியோ நேற்று நக்கீரன் அவர் இன்டர்வியூ ஒன்று கொடுத்திருக்கிறார். கேசவ விநாயகம் bjpயோட ஜெனரல் செக்ரட்டரி, கேந்திரிய வித்யாலய சீட்டு கேட்டு போனா அவர் கூட தப்பான உறவுக்கு வரணுமா சம்பந்தப்பட்ட பெண்மணிகள். இப்படிப்பட்ட நபர்களை தான் பாஜக பொதுச் செயலாளராகவும் செயலாளர்களாகவும் தலைவர்களாகவும் வச்சிருக்கு. இன்னைக்கு அவர் கூண்டான்னு சொல்றாரு. amit shah யாரு? அவர் மேல எத்தனை வழக்கு இருக்குது? பிரிஜ்பூஷன் யாரு? அவர் மேல எவ்வளவு பாலியல் குற்ற வழக்கு இருக்குது? இப்படிப்பட்ட நபர்களுக்கு தான் இவர்களால் தலைவராக முடியும். யாரு தவறு செய்கிறாரோ, யாரு வந்து பாலியல் குற்றத்தில் ஈடுபடுறாங்களோ, யார் கொலை செய்கிறார்களோ, யார் கலவரத்தை உண்டு பண்றாங்களோ அவங்க தான் வந்து பாஜக வந்து தலைவர்களாக முடியும்.
இப்போ திருச்சி சூர்யா அவர்கள் ஒரு குற்றச்சாட்டு வச்சாருன்னு சொல்றீங்க, அது என்ன குற்றச்சாட்டு?
அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் பல விஷயத்த இன்னும் சொல்லிட்டு இருக்காரு, பல ஆடியோகளை வச்சுட்டு இருக்காராம். அந்த ஆடியோ அவர்கிட்ட மட்டும் இல்லை, annamalai கிட்டே இருக்குதான். பாலியல் குற்றம் தான். கமலாலயத்தில் என்ன சார் நடக்குது முதல்ல? பாலியல் குற்றம் செய்யறவங்களுக்கெல்லாம் ஃபார்ச்சுனர் காரு, தனி ரூமா. கமலாலயத்திலேயே வந்து கேசவ விநாயகர் தனி ரூமே கொடுத்துருக்கிறாரு பாஜக தலைவர் annamalai. கேந்திரிய வித்யாலய சீட்டு கேட்டு போட்டா பெண்மணிகள் தவறான உறவுக்கு கூப்பிடுறாரு. இதை நம்ம என்னன்னு சார் சொல்றது? முதல்ல கமலாலயத்தில் என்ன மர்மங்கள் நடக்குது? அமர் பிரசாத் ரெட்டின்னு ஒருத்தர், அவர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? ரவுடிகளுக்கும் Annamalaiக்கும் நடுவில் இருக்கிற மீடியேட்டர். தம்பி நீ எவ்வளோ கொடுக்குற? ஓ இவ்வளோ கொடுக்குறியா, உனக்கு இந்த பொறுப்பு. நீ எவ்வளோப்பா கொடுக்குற? ஆ இதுக்கு இவ்வளோ கொடுக்குறியா, இவ்வளோ பொறுப்பு. அதை வந்து எல்லில் இல்லை சீல தான் பேசுவாங்க, சீல தான் எல்லாருமே. அதுவும் அவருக்கு மட்டும் இல்லை, அவங்க மனைவிக்கும் சேர்த்து பொறுப்பு. ஓ உனக்கு என்ன எலிஜிபிலிட்டிக்கு? ஓ நீ கொலை பண்ணியிருக்கியா, நீ கொள்ளை அடிச்சிருக்கியா, நீ எவ்வளோ கொள்ளை அடிச்சிருக்க? ஆ ஆறுத்ராவா, பத்தாயிரம் கோடி அடிச்சிருக்கியா, ஒரு ஆயிரம் கோடி அண்ணாமலை கொடுத்துரு, உன்னை வந்து இந்த பொறுப்பில் போட்டுடலாம், ஸ்ட்ரைட்டாக modi கூட உன்னை கூட்டு போய் ஃபோட்டோ எடுக்க வச்சிடுறேன், amit shah ஜி கூட உன்னை ஃபோட்டோ எடுக்க, எல்லா ஜிங்களோடையும் உங்களுக்கு ஃபோட்டோ எடுக்க நான் வச்சிடுறேன், நீ அமௌண்ட்டை மட்டும் எனக்கு கொடு, அது எத்தனை நான் அப்படியே அண்ணாமலைகிட்ட கொடுத்துருவோம், நாங்கள் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கிட்டு எல்லாருக்கும் யாரெல்லாம் தவறு செய்கிறீங்களோ அவங்கெல்லாம் காப்பாற்றிட்டு நாங்கள் இருப்போம், இந்த சீட்டில் நான் உக்காந்துட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து இங்கே வந்து ஜாலியாக சுற்றிட்டு இருக்கிறாரு.
இப்போ அண்ணாமலை வந்து தொடர்ச்சியா வந்து தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு உங்க கருத்து என்ன?
சட்ட ஒழுங்கு யாரால் சார் சீர்குலைச்சிட்டு இருக்கு? அவங்க கட்சிக்காரங்க தான் சார். தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அசம்பிளியே பட்டியலிட்டு சொன்னார் சார், அத்தனை பேரையும் ஏடிஜிபி அருண் அவர்களும் டிஜிபி சங்கர்ஜிவால் அவர்களும் எல்லாரையும் நேற்று டேட் வரைக்கும் பார்க்கல, எல்லாரையும் ஒரு ஒருத்தரும் அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டுட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு தக்க பதிலடி தமிழக காவல்துறை கொடுத்துட்டே தான் இருக்குது. இதை பத்தி பேசுறதுக்கு அதுவும் அண்ணாமலைக்கு எந்த ஒரு அருகதையும் இல்லை. பாலியல் குற்றவாளிகளை கட்சியில சேர்த்து வச்சுக்கிட்டோம், ரவுடிகளை சேர்த்து வச்சுக்கிட்டையும் கட்சி செய்யற அண்ணாமலைக்கு இதை பத்தி பேசுறதுக்கு எந்த ஒரு அருகதையும் கிடையாது
இப்போ உங்க தலைவர் மீது தொடர்ச்சியாக குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாரு. கடந்த கால வரலாறையும் எடுத்து போடுறாரு. எல்லா அரசியல் தலைவர்களுக்கும் ஒரு கடந்த கால வரலாறு இருக்கிறதுன்றது உண்மை. அதை இப்ப எப்படி எடுத்து போடும்போது உங்க உங்களோட தொண்டர்கள் எப்படி பாக்குறாங்க அதை?
சார். எங்களோட தொண்டர்கள் வந்து தலைவர் selvaperunthagai கொண்டாடிட்டு இருக்காங்க. ரீசெண்டாக நடந்த இளைய பெருமாள் ஐயாவோட நூற்றாண்டு விழா பத்தாயிரம் பேர் ஒரே டைமில் காமராஜர் அரங்கத்தில் கூடுறாங்க. இது வந்து யாரும் செய்யாத ஒரு செயல். இது வரைக்கும் நூற்றாண்டு காலமாக யாரும் செய்யாத ஒரு செயல். தலைவர் அவர்கள் பொறுப்பேற்ற உடனே ஐயாவோட நூற்றாண்டு விழாவை பத்தாயிரம் பேர், ஜனம் ஒன்று கூட அசையலை, அப்படியே இருக்குது. பிரம்மாண்டமான ஒரு இது. இந்தியாவில் இந்தியா முழுக்க இருக்கிற அத்தனை தலித் தலித் தலைவர்களும் அவரை பாராட்டினாங்க. இப்படி நாற்பத்தாறு காண்ட உழைப்பு சார் தலித் மக்களுக்காக. அவர் ஒரு போராளி, தலித் மக்களுக்காகவே அவர் வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்கிறார். அவர் கவர்மெண்ட் சர்வெண்ட். அவர் அந்த வேலையை விட்டுட்டு, சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்வெண்ட், அந்த வேலையை விட்டு தலித் மக்களுக்காகவே போராடி இன்னைக்கு அவர் இந்த பதவியில தமிழக congress கமிட்டியோட தலைவராக இருக்கிறார். உச்சகட்ட பொறுப்பு அது. அது அவர் வந்து தானா அந்த இடம் அந்த விஷயம் வந்து அவருக்கு தானா அமையல. தலைவர் rahulgandhi அவருக்கு பரிசா கொடுத்தார், அவர் உழைப்புக்கு வந்து பரிசா கொடுத்துருக்கிறார். அவரை வந்து கொச்சைப்படுத்தி பேசுறதுக்கு அண்ணாமலைக்கு எந்த ஒரு அருகதையும் கிடையாது சார். அவர் வந்து போலீஸாக இருக்கலாம், சரிங்களா? அவர் போலீஸ் ரிட்டையர்மெண்ட்டுக்காக வந்திருக்காரு, ரிட்டையர் ஆகி வந்திருக்காரு. எதுக்காக வந்தார் ரிட்டையர் ஆகி? கொள்ளடிக்கிறதுக்காக வந்திருக்கிறார். அவர் வந்து இந்த நாட்டு மக்களுக்கு சேவை செய்யக்காக வரல. அண்ணாமலை அவர்கள் எங்கள் தலைவர் selvaperunthagai பற்றி பேச எந்த ஒரு அருகதையும் கிடையாது, சரிங்களா? அவர் வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் கொடுத்து வந்திருக்காரு தமிழ்நாட்டுக்கு. எதுக்காக வந்தார்? இந்த மா நாட்டு மக்களுக்கு சேவை செய்ய வந்தாரா? கொள்ளடிக்க வந்திருக்காரு சார்.
தலைவர் பதவியை வாங்கிட்டு கொள்ளடிக்க வந்திருக்கிறாரு. ஆருத்ரா மேட்ரு கேள்விப்பட்டிருக்கீங்க. கொள்ளை எவ்வளோ? பத்தாயிரம் கோடி. அது எவ்வளோ அவர் சாப்பிட்ருப்பார்? ஆயிரம் கோடி வாங்கியிருப்பார். அவர் மாநில தலைவராக ஆகி இது வரைக்கும் கிட்ட ஒரு மூணு வருஷத்துல கிட்டத்தட்ட அஞ்சாயிரம் கோடி சொத்து சேர்த்து வச்சிருக்காரு அண்ணாமலை மட்டும்.
நீங்க பொத்தாம் பொதுவா அடிச்சு விடுற மாதிரிலாம் தெரியுது.
நான் ஏன் சார் பொத்த முதுவா அடிச்சு விட்றேன்? நியூஸ்ல தான் வருது. இடி ரேடு எல்லாருக்கும் ஒரு இல்லை, முதல் இடி அண்ணா அண்ணாமலைக்கு தான் விடணும். ஏன் எல்லா நியூஸ்ல போட்டு போட்டு தானே காட்டுறாங்க.
உங்க தலைவர் உங்க தலைவர் மேல குற்றச்சாட்டு வச்சோன்னா உடனே அண்ணாமலை வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சி தலைவரா செயல்படுறாருல, நீங்க அந்த வெறுப்புணர்ச்சியிலையும் வன்மத்திலையும் பேசுறீங்களா?
எதிர்கட்சியா? யா யார் எதிர்கட்சி? அவர் எதிர்கட்சியா? யார்? நீங்க தான் சார் சொல்லிருங்க அவர் எதிர்கட்சின்னு. எங்களை பொறுத்தவரைக்கும் அவர் எதிர்கட்சியில கிடையாது, கொள்ளையடிக்கிற கட்சி சார். அவங்க கொள்ளையடிச்சிட்டு சுத்திட்டு இருக்கிறாரு அவரு. மக்கள் பணத்தை சுரண்டி சாப்பிட்டுட்டு இருக்காரு அவரு. ஜி ரெண்டு G, Modi ji, Amit Shah ji, இவங்க ரெண்டு பேர் சப்போர்ட்ல கொள்ளையடிச்சிட்டு இருக்கிறாரு. அவங்களுக்கும் ஒரு ஷேர் போகுது இதுல. இதை நான் சொல்ல, திருச்சி சூர்யா அவங்க கட்சிக்காரர் இருக்காரு, அவரே சொல்லிட்டு இருக்கிறாரு. கமலாலயத்தை மர்மம் நடக்குது சார், மர்மம் நடக்குது. அங்க உள்ள கேடி ராகவனா இருக்கட்டும், கேசவ விநாயகா இருக்கட்டும், கேசவ விநாயகர்லாம் மோசமான நபர். அவர் வயசுக்கு அவர் செய்யற செயல் ரொம்ப தப்பான செயல். அவருக்கு அண்ணாமலை அவர் செய்யற செயலுக்கு ஒரு தனி ரூம் கொடுத்துருக்காரு. அந்த ரூம்ல என்ன சார் நடக்குது? கூடிய விரைவில் இளைஞர் படையை கூப்பிட்டுட்டு நாங்க போயிட்டு கமலாலயத்தை சீல் வைக்க போறோமா இல்லையான்னு பாருங்க
ஓகே, நீங்க சொல்றபடி பார்த்தா உங்க தலைவர் செல்வ பெருந்தகைய சொல்றதுனால நீங்க பதிலுக்கு வந்து உடனே வந்து மர்ம தேசம்னு இல்லாதது பொல்லாதது அடிச்சு விடுற மாதிரி இருக்கு.
சார். இல்லாத பொல்லாத யார் சார் அடிச்சு விட்றா? இல்லாத பொல்லாத அடிச்சு விடுறது அண்ணாமலை. அவரு தான் வந்து இல்லாத பொல்லாதெல்லாம் பேசிட்டு இருக்காரு. அவரு ஒன்றும் நியாயமான விஷயத்தையும் உண்மையான விஷயத்தையும் பேசிட்டு இருக்காரு. முதல்ல தமிழக மக்களை அவர் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ரிஜெக்ட் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. முதல்ல நம்ம அதை தான் பார்க்கணும். அவர் வந்து இல்லாத பொல்லாத பேசக்கூடாது. அவர் வந்து என்ன பண்ணுறாரு? டிஎம்கே ஃபைல்ஸ், இந்த ஃபைல்ஸ், அந்த பண்ண ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டை வச்சு ஒரு ஒரு தொழிலதிபர்கிட்டையும் பணம் சம்பாதிக்கிற வேலையை பார்த்துட்டு இருக்காரு, சரிங்களா? இடி அதிகாரி ஒருத்தரை கூட்டு போய் உள்ளே வச்சிருக்காங்க, அது ஞாபகம் இருக்கா இல்லையா? ஆ, இதெல்லாம் யார் செட்டிங்கில் நடக்குதுன்னு நினைக்கிறீங்க? அண்ணாமலை செட்டிங்கில் நடக்குது, சரிங்களா? இவரு வந்து எங்கள் தலைவர்களை பற்றி பேசுறது எந்த ஒரு அருகதையும் கிடையாது சார். முதல்ல அவரு அவரே பரிசோதனை செஞ்சு பார்த்துக்கணும், சரிங்களா? அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, என்னென்ன வேலை யாருக்கும் தெரியாதுன்னு நினச்சி இப்போ பூனை கண்ணை முன்னா உலகம் இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி அவர் வாழ்ந்துட்டு இருக்காரு. அவர் என்னென்ன பண்ணுறாருன்னு எல்லாமே தமிழக மக்களுக்கு தெரியும், சரிங்களா? போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் தெரியும். கூடிய விரைவில் அவரும் கம்பி என்ன தான் போறாரு. ஈடியை வச்சு ரொம்ப ஆடிட்டு இருக்காங்களே, தமிழ்நாடு போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கு, அவருக்கு ஒரு நாள் செக் ஆகும். அதையே நாங்கள் கைகூட்டி சிரிக்க தான் போகிறோம்.
நன்றி. உங்களுடைய ஆழமான அழகான கருத்துக்களை ப்ளூபிக்ஸ் நேயர்களுக்கு பதிவு செய்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, thank you.